ும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும் டாக்டர் சத்தீஷினுடைய அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மாதமாகிய இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலன்கள் தான் டீட்டெயிலாக பார்க்கப் போகிறோம் இந்த ஜனவரி மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து மேசமனையிலும் மனோ காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்க நாளிலே அதாவது சிம்ம மனையில் பூரம் நட்சத்திரத்தில் வீட்டிருந்தும் கன்னி மனையில் கேது பகவானும் அதே சமயத்தில் விருச்சிக மனையில் சுக்கர பகவான் அமர்ந்திருக்கார் அந்த சுக்கர பகவானது இந்த ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி என்று தனுசு மனையில் போய் பிரவேசிக்க போகிறார் சூரிய பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்கள் தனுசு மனையிலும் இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைந்து மகரத்துக்கு சென்று பலனை கொடுக்கப் போகிறார்கள் சனி பகவான் கும்ப மனையிலும் ராகு பகவான் மீன மனையிலும் அமர்ந்து கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதைப் பற்றியும் இந்த மாதத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு நல்லது என்கின்ற வகையில் இப்போ நம்ம டீடைலாக பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சிம்மராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் அந்த சூரிய பகவான் எங்க அமர்ந்திருக்கார் அப்படின்னா ஐந்தாம் இடம் அதாவது பூர்வ பஞ்சம ஸ்தானத்தில் அமர்வது அனைத்து விதத்திலும் மேன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதுவும் பாக்யஸ்தானத்தில் இருக்கின்ற குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசின் மாதன் மீது பதுவதும் ராசியின் மீது குருவினுடைய பதுவதும் உங்களுக்கு மேன்மையையும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு அதாவது கடவுளினுடைய அனுக்கிரகம் என்பது பரிபூர்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லணும் அதாவது இந்த திரிகோண அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோண அதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர் யாருன்னா சூரியன் அதாவது உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் அதிபதி குரு அதே சமயத்தில் வாக்கியதிபதிங்கிறது செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களினுடைய தொடர்புகள் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் ஸோ இந்த மாதத்தில் எண்ணிய நிகழ்வுகள் அனைத்தும் ஈடேறக்கூடிய அமைப்பு அதாவது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகக்கூடிய அமைப்பு தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பு பெரியோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவார்களினுடைய நட்புணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை நண்பர்களினுடைய ஆதரவுங்கிறது இருக்கு அப்போ உங்களுக்கு கௌரவம் சுய கௌரவம் மேலோங்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு மாதமாக உங்களுக்கு அமைய பெறுகிறது இரண்டாம் இடத்துல அதாவது உங்களுடைய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கார் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது அங்கு இருக்கிறதுனால அந்த கேதுங்கிறது ஞானக்காரகங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது இவர்கள் இப்படித்தான் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது அப்போ ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பத்தை பிரித்து விடுமா அல்லது குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கிடுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது கண்ணியில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு தான் செய்ய போகிறார் மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு நீங்க மற்ற குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருந்து விட்டாலே உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை மூன்றாம் இடம் என்பது முயற்சியை தரக்கூடிய தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த இடத்தின் அதிபதி தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பார்வை மூன்றாம் இடத்தின் மீது பதுகின்ற காரணத்தால் உங்களுடைய மனமும் எண்ணமும் செயலும் சிந்தனைகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இசை சம்பந்தப்பட்ட அதாவது கதை கட்டுரை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மையும் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது அந்த ட்ராவலிங் சம்பந்தப்பட்ட அதாவது நிறைய பேர் வந்து வெளியில் டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அந்த டிராவலிங் மூலமாக புதிய அனுகூலங்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் அரசு அரசின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிற சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் நான்காம் இடத்தில் சுக்கரன் உட்கார்ந்துருக்கார் அப்போ சுக்ரன் என்பது வீட்டுக்கு உரிய ஒரு கிரகம் அல்லவா அப்போ யாரெல்லாம் வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்கள் அதற்குண்டான அனுகூல மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அதாவது இதுவரைக்கும் நான் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன் இப்போ ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்று நெடுநாட்களாக ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது இந்த சிம்மராசி என்பர்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் ஃபேஸ் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஐந்தாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது மேன்மை தரக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் அந்த ராகுவோடு இருந்து ஆகி இருந்து சில விஷயங்களில் தனம் சார்ந்த விஷயம் விஷயத்தில் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் தடைபட்டு கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே அதாவது இந்த வருடத்தில் மேம்பாடும் வளர்ச்சியும் மேன்மையும் நினைத்த காரியங்கள் ஜெயக்கூடமாக தன்மையும் குழந்தையின் மூலமாக நல்ல அனுகூல மேன்மை தரக்கூடிய அமைப்பு அப்போ குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி இருந்தது ஒரு பிரிவு இருந்தது ஒரு சிக்கல் இருந்தது எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக ஒரு அடித்தளம் போடக்கூடிய மாதமாக ஒரு நல்ல மாதம் குழந்தைக்கும் உங்களுக்கும் அதாவது குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால குழந்தைக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தென்படுகிறது குடல் குழந்தைகளினுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தவர்கள் இதுவரை எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எத்தனையோ விதத்தில் பார்த்தோம் ஒரு குழந்தை எங்களுடைய வீட்டில் ஒரு செல்வம் குழந்தை செல்வம் கிடைக்காமல் தடைபட்டுக் கொண்டிருந்தது என்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருந்தே உங்களுடைய குடும்பத்தில் குதூகலம் நடக்கக்கூடிய தன்மையும் குழந்தைகள் ஒரு மலலிச்சத்தம் கேட்கக்கூடிய தன்மையும் குழந்தைகளால் ஒரு நல்ல செய்திகள் தரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது சொல்லணும் அரசு அரசு சார்ந்த துறையில் அனுகூல வாய்ப்புகள் அதே சமயத்தில் புதன் வந்து அமர்ந்திருந்து தனது ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அப்போ லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பையும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்புகளும் சகோதர சகோதரிகள் மேன்மைகள் தரக்கூடிய விஷயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறவாக சிறப்பாக இருக்கிறது சூரியனும் புதனும் இணைந்த புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதுக்குரிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திலும் ஐந்துக்குரியவன் ஒன்பது அதாவது ஐந்து ஒன்பதாம் இடங்கள் பரிவர்த்தனை பெற்று சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொண்ட இந்த சிம்மராசி என்பர்கள் அந்த பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்போ பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லதொரு வாய்ப்பு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அதிர்ஷ்டம் இதுவரைக்கும் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையே எனக்கு எதை எடுத்தாலும் தடைபட்டு கொண்டே போகிறதே எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று நினைத்துக்கொண்ட சிம் Simba அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு மாதமாக தென்படுகிறது ஆறுக்குரியவன் ஏழாம் இடத்தில் உட்கார்ந்திருக்க அப்போ ஆறாம் இடம் என்பது கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய இடம் அல்லவா அப்போ இதுவரைக்கும் ஒரு கடனையை கட்டி கொண்டிருந்தேன் இமைக்கே சரியா போயிட்டிருந்தது அப்போ கடன் நம்முடைய கழுத்தை நெருக்கிறது என்று இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படும் அதாவது உங்கள் குடும்ப உறவுகள்னாலவோ அல்லது மனைவியின் மூலமாகவோ கணவனுடைய வர்க்கம் மூலமாகவோ ஏதாவது ஒரு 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 நல்லது நிகழ்வு நடக்கக்கூடிய இதுவரைக்கும் இருந்த சொத்து அதை கட்டக்கூடிய தன்மைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஆனால் இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆறாம் இடத்துல போய் அமர்கிறார் அப்ப உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் மறையும் போது கோபங்கள் ஆக்ரோஷங்கள் அதிகமாக வரும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார் அப்ப கொஞ்சம் மந்த தன்மை கொஞ்சம் டல்லானமான இருக்கக்கூடிய தன்மை கணவன் மனைவி இரண்டு பேரும் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இதுவரைக்கும் ஒரு தொழில செட்டில் ஆகல ஒரு வேலையில செட்டில் ஆகல ஒரு நல்ல வேலை அமையல அப்படின்னு இருந்தவர்களுக்கும் அல்லது சமூகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது சமூக சேவை ஆற்றுவதற்கும் ஒரு உன்னதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது எட்டாம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போ ராகு எட்டில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் நான் வெளிநாட்டிலே போய் வேலை பார்க்கணும் வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்கள் அதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக அமையும் ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார் பாக்யஸ்தானத்தில் இருக்கார் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் தொய்வாகி கொண்டு இருந்தது ஒரு ரிசர்ச்சு கம்ப்ளீட் பண்ண முடியல அதாவது புதிதாக அதாவது தேடுதல்கள் இருக்கிற அதுல தடைபட்டு கொண்டு இருந்தது அப்படின்னு இருக்கிறவர்களுக்கெல்லாம் அதாவது இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய அனுகூலங்கள் ஆதாயங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது பத்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது பார்வையை பத்தாம் இடத்தில் பார்த்து காரணத்தால் ஒரு நல்ல வேலை படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையே அதை ஏதோ ஒரு வேலை வருடமாவது ஒரு நல்ல மாற்றம் நமக்கு கிடைக்குமா ஒரு வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா என்று இருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தவாறே ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் மாற்றங்களும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் சிறப்பாக இருக்கு பதினோராம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இடத்தை இத்தனை நாள் நான் எத்தனையோ பிரார்த்தனை பண்ணியிருந்தேன் எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வேண்டும் நாங்கள் எண்ணிய விஷயங்கள் ஜெயமாகணும் ஒரு நல்ல மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கணும் என்று வேண்டிக் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய குல தெய்வத்தை அதாவது அம்மாவாசி என்று உங்கள் குல தெய்வத்தை சென்று வழிபடும் போது உங்களுக்கு நிச்சயமாக பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அந்த கேது பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நீங்க வெளியில வேலைக்கு செல்லும் போது விநாயகமூர்த்தி சென்று வழிபட்டு செல்லும் போது அனைத்து விதமான நட்பலன்கள் நடக்கும்ல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது